அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்து. இந்த குர்ஆன் ஆயத்துக்கு பெரும்பாலும் ரஜபுடைய மாதத்தில் இந்த குர்ஆன் ஆயத்தை ஓதி காட்டுவாங்க உலமாக்கள், பயான்களிலே சொல்லி காட்டுவார்கள். இந்த குர்ஆன் ஆயத்துக்கு விரிவுரை எழுதக்கூடிய இமாம்கள் எல்லாம் எவ்வாறு சொல்லுகிறார்கள் சொன்னால், வசாரியோ இலல் மகஃபிரத்தி வசாரியோ இலா மகஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும். இந்த இலா மகஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும் என்றதுக்கு வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இலல் இஸ்லாம், இஸ்லாத்தின் பக்கம் நீங்கள் வாருங்கள் என்று அழைப்பதாக அதுக்கு தப்சீரிலே சொல்கிறார்கள். அதே போல இன்னொரு அறிவிப்பிலே சொல்லப்படுகிறது இல தௌபா, தௌபாவின் பக்கம் வாருங்கள் என்று சொல்லப்படுகிறது. அதே போல இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், இலா அதா இல் ஃபராஇல், அதாவது ஃபர்லான கடமைகளை சரியான நேரத்தில் நிறைவேற்றுவதற்காக வாருங்கள் என்று அல்லாஹ் அழைக்கிறான். வக்கால அபுல் ஆலியா, அபுல் ஆலியான்னு சொல்லக்கூடிய ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், இலல் ஹிஜ்ரா, அல்லாஹ் ரசூலுக்காக ஹிஜ்ரத் செய்து வாருங்கள் என்று அழைக்க அழைக்கப்படுவதாக சொல்கிறார்கள். லஹாக் ரலி ரஹமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், இலல் ஜிஹாத், அல்லாஹ் ரசூலுக்காக யுத்தம் செய்வதற்காக வாருங்கள். வக்கால முக்காத்தில் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், இலல் அமாலு சாலிஹா, சாலிஹான அமல்களை செய்வதற்காக விரைந்து வாருங்கள் என்று அழைக்கப்படுகிறது. ஒருவிய அன் ஒருவிய அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அவர்கள் சொல்கிறார் அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அன்னஹ தக்பீரத்துல் ஊலா, அது வந்து ஆரம்ப தக்பீருக்காக, தொழுகைக்கு லேட்டாக வராமல் முதல் ஆரம்ப தக்பீரிலே வந்து கலந்து கொள்ளுங்கள் என்பது போன்று அதில் அறிவிக்கப்படுவதாக சொல்லப்படக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் துர்ரத்து நாசிஹின் என்ற கிதாபில் ரஜபுடைய ஃபலாயில்களை பற்றி பேசக்கூடிய விஷயத்துல அதில் எழுதப்படுகிறது. அதே போன்று இன்னொரு ஹதீஸ்லேயே சொல்லப்படுகிறது, துர்ரத்து நாசிஹின்லே வந்திருக்கக்கூடிய இந்த ஹதீஸ், அனசிபின் அனசிபின் மாலிக்கின் ரலியல்லாஹு அண்ணன் அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மன் சல்லா பஅதல் மக்ரிபி ஃபீ லைலத்தின் மின் ரஜப இஷ்ரீன ரக்அத்தன், யார் ஒரு மனிதர் ரஜபுடைய மாதத்தில் மக்ரிபு தொழுகைக்கு பின்னால் வந்து இருபது ரக்காத் தொழுகிறாரோ, அதாவது தராவி தொழுகை போன்று பத்து சலாமாக இரண்டு ரெண்டு ரக்காத்தாக தொழுதாரோ, யக்ரஉ ஃபீ குல்லி ரக்காத்தின் ஃபாத்திஹத்துல் கிதாபி வல் இஹ்லாஸ், ஒவ்வொரு ரக்காத்திலேயும் அந்த சூரத்துல் ஃபாத்தியாவும் சூரத்துல் இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு சூராவும் ஓதி வருகிறாரோ, அஷர தஸ்லீமாத்தின், அதாவது பத்து சலாம், ரெண்டு ரெண்டு ரக்காத்தா தொழுதா பத்து சலாம் வரும், அப்போ இருபது ரக்காத்துகள் அப்படி ஓதினால் ஓதி தொழுதால் ஹஃபிலஹுல்லாஹு தாலா வாஹுல பைத்திஹி வ ஐயாலிஹி, அவரையும் அவருடைய குடும்பத்தாரையும் அல்லாஹு தாலா பாதுகாத்து விடுவான். மின் பலாய் துன்யா வ அதாபில் ஆஹிரா, துன்யாவுடைய சோதனைகளை விட்டும் ஆஹிராவுடைய அந்த வேதனைகளை விட்டும் அல்லாஹ் தஆலா அவரையும் அவருடைய குடும்பத்தையும் அல்லாஹ் தஆலா பாதுகாத்து விடுவான் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அதே போல இன்னொரு ஹதீஸ்லேயே சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுது, அன்னோ கால ரஅய்து லைலத்துல் மிஅராஜ் நஹ்ரன், நான் மிஅராஜுடைய இரவிலே ஒரு ஆறை பார்த்தேன், சொர்க்கத்திலே ஒரு ஆறை நான் பார்த்தேன். மா உஹு, அதனுடைய தண்ணி, அஹ்லா மினல் ஆசலி, தேனை விட இனிமையானதா இருந்தது. வ அப்ரது மினல் சல்ஜி, பனிக்கட்டியை விட குளிராக இருந்தது. வாத்தியபு மினல் மிஸ்கி, அதனுடைய மனம் வந்து எப்படி இருந்தது, கஸ்தூரியை விட நல்ல நறுமணம் உள்ளதாக இருந்தது. ஃபகுல்து லி ஜிப்ரீல, நான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்து கேட்டேன், இது யாருக்காக, லிமன் ஹாதா, இது யாருக்காக கொடுக்கப்படுகிறது, யாருக்காக தயாரிக்கப்பட்டிருக்குன்னு கேட்ட பொழுது கால ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், லிமன் சல்லா அலைக ஃபி ரஜப, ரஜபுடைய மாதத்தில் உங்கள் மீது யார் சலவாத் சொல்லுகிறாரோ அவருக்காக அது தயாரிக்கப்பட்டிருக்கிறது சொன்னார்கள். அப்போ பொதுவாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம எக்காலமும் சலாத் சலாம் சொல்லலாம், எல்லா மாசமும் சொல்லலாம். அப்போ சில மாசங்கள்ல வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் சொல்கின்ற பொழுது அதுக்கென்று விசேஷ தன்மை உள்ளது, விசேஷ மகத்துவம் இருக்கிறது, அதுக்கு விசேஷ நன்மைகளும் உண்டு என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நாம் வந்து ரஜபுடைய மாதத்தில் நாம் நுழைந்திருக்கிறோம். இந்த மாதத்தில் இன்னொரு ஒரு துவாவும் நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக கற்றுத் தந்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், எங்களுக்கு ரஜபுடைய மாதத்திலும் அதுக்கடுத்து வரக்கூடிய ஷஅபானுடைய மாதத்திலும் நீ எங்களுக்கு பரக்கத்து செய்வாயாக. வபல்லிக்னா ரமலான், ரமலான் மாதத்தை எத்திக் கொள்வதற்கு, அதை பரிபூர்ணமாக அடைந்து கொள்வதற்கு எங்களுக்கு நீ பரக்கத்து செய்வாயாக என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவாவை சொல்லித் தந்திருக்கிறார்கள். நாம் அந்த துவாவை அடிக்கடி ஓதிக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இந்த ரஜபுடைய மாதத்தில் இவ்வாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸலவாத்து சொல்லுவதனால் நமக்கு நிறைய அந்த மகத்துவங்கள் நமக்கு சொர்க்கத்திலே கிடைக்கப்பெறுவதனால் அதை நாம் பரிபூர்ணமாக செய்து கொள்ள வேண்டும். இது போன்ற இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து அமல்கள் செய்து கொள்வதற்காக எங்களுடைய யூடியூப் சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தொடர்ந்து இது போன்ற நல்ல விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ரஜபுடைய மாதத்தில் எங்களுக்கும் உங்களுக்கும் பர பரக்கத்து செய்வானாக. எல்லா மாதங்களிலும் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நல்ல சாலியான அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. வரக்கூடிய ரமதான் மாதம் முழுவதும் உடல் ஆரோக்கியத்துடன் எல்லா நோன்புகளை நோற்று நல்ல அமல்களை அதிகமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை பெற்று பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக, நரகத்தை விட்டு விடுதலை பெற்றவர்களாக, அதிகம் அதிக நன்மைகளை சேர்த்து கொண்ட நல்ல மக்களாக அல்லாஹ் எங்களையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.